Hi friends, welcome to Natural Life Story my channel. தொடர்கதை முதல் பாகம் என்னவளே காதல் என்பது பாகம் ஒன்று. காதல் கதையோடு குடும்ப கதையும் சேர்ந்திருக்கும். இதற்கு போய் கண் கலங்குகிறாயே, பெரியக்கா சுபாவம் தெரியாதா? என்னவளே காதல் என்பது ஒன்று. அன்றாடம் தினசரி காலண்டரில் முந்தைய தேதியை கிழிப்பது சிறு வயதில் இருந்தே சுசித்ராவின் வேலைதான். ரொம்ப சின்ன வயதில் நானும் கிழிப்பேன் என்று அடம் பிடித்து இன்னொரு தாளை கிழிப்பாளாம். அன்று பார்த்து வீட்டுக்கு ஏகப்பட்ட விருந்தினர் வந்து என்ன முன்கூட்டியே கிழித்து விட்டீர்கள்? நாளைய தேதி உடனே வராதா? என்று. அப்படி என்ன ஏக்கம்? இரண்டு தேதி தாள்கள் ஒன் ஒட்டி கொண்டு வந்து விட்டனவா? அப்படி என்ன அவசரம்? என்று ஏகப்பட்ட கேள்விகள் கேட்டார்களாம். ஏதாவது உரையாடலுக்கு விஷயம் தேடியவர்கள் கிண்டலடிப்பவர்கள் சிறு தவறுகளையும் கண்டுபிடித்து அதற்கொரு விளக்கத்தையும் தானாகவே தந்து இடிப்பார்களாம். இப்படி பலருக்கும் பதில் சொல்லி சொல்லி தனத்துக்கும் சுந்தரத்துக்கும் அலுத்து போயிற்று. இதில் நியாயம் அநியாயம் என்னவென்றால் பெற்றோராய் அவர்கள் பெருமையாக சொன்ன உண்மை பதிலை பலர் நம்புவதில்லை. இரண்டு வயது குழந்தைக்கு காலண்டரில் தேதி கிழிக்க தெரியுமா? அதுவும் கோணல் மாணலாக இல்லாமல் ஓரமாக ஓர் இணுக்கு காகிதம் கூட ஒட்டி கொண்டிராமல் அழகாக. அதிலும் கடைசியாக வந்த பெரிய நாத்தனார் உனக்குதான் எப்போதுமே கை நிதானமே கிடையாதே. முதல் நாள் ராத்திரியே அபசகுனமாக பாலை கொட்டிவிட்டு துடைக்க துணி கேட்டவளாயிற்றே. இப்போதும் அவசரத்தில் இரண்டாக இப்போதும் அவசரத்தில் இரண்டாக கிழித்தாய் போல உன் தப்புக்கு பெற்ற பிள்ளை மேல் பழி போடுகிறாயே. ஆனாலும் அநியாயம்டி என்று குத்தி பேசவும் தனத்தின் பெருமை தீர்ந்தது. ஏய், சின்ன விஷயமாப்பா, இதற்கு போய் கண் கலங்குகிறாயே, பெரியக்கா சுபாவம் தெரியாதா? அதே சமயம் சின்னக்கா வந்து தரையை துடைத்துவிட்டு கெட்ட சகுனம் என்று யாராவது சொன்னால் காதில் வாங்காதே. உங்கள் இருவரின் பொருத்தம் பார் பொருத்தம் பார்த்து கண் பட்ட திருஷ்டி கழிந்ததாக நிம்மதியாக இரு என்று வேறு பாத்திரத்தில் பாலும் கொண்டு வந்து தந்துவிட்டு போகவில்லையா? எந்த விஷயத்தையும் இரண்டு விதமாக பார்க்கிறவர்கள் இருக்கத்தான் செய்வார்கள். நல்லதை எடுத்துக்கொண்டு மற்றதை மறப்பா என்று சுந்தரேசனும் மனைவியிடம் சொல்லி பார்த்தார். இருக்கலாம், ஆனால் இன்னொரு தடவை இப்படி நடப்பதை பார்த்தால் எப்போதுமே இங்கே இப்படித்தான் என்று உங்கள் பெரியக்கா ஊர் முழுக்க பரப்பிவிடுவார்கள். அதனால் கவனத்துடன்தான் இருக்க வேண்டும் என்றாள் தனம். மகளும் லேசுப்பட்டவள் அல்ல. தானே காலண்டரில் தாள் கிழிப்பதாக தினமும் வந்து நின்றாள். வேண்டாம் என்றால் சுதியை ஏற்றி ராகம் பாடினாள். கடைசியாக இரண்டு வயதுக் குழந்தை சுசித்ராவுக்கு ஒழுங்காக காலண்டரில் தேதியை கிழிக்கக் கற்றுக் கொடுத்து அந்த வேலையை அவளது பொறுப்பாகவும் ஆக்கினார்கள். அன்றிலிருந்து இன்றுவரை அந்தக் கடமையிலிருந்து சுசித்ரா வழுவியதே இல்லை எனலாம். பள்ளி கல்லூரிகளில் எங்கேனும் சுற்றுலாப் பயணங்கள் அழைத்துச் செல்லும் போதும் பெற்றோரிடம் நினைவு சொல்லிவிட்டுத்தான் கிளம்புவாள். சென்ற பின்னும் தினம் ஒரு தரம் ஞாபகப்படுத்துவாள். தன் பொறுப்பு என்று ஏற்றுவிட்டால் அதை மறவாது செய்து முடிப்பது அவளது சுபாவம். சின்ன வேலைதானே என்று அலட்சியமும் இராது. பெரிய பணி என்று மலைப்பதும் கிடையாது. ஆனால் அப்போதெல்லாம் பல் தேய்த்துக் குளிப்பது போல தினக் கடமைகள் கடமைகளுள் ஒன்றாக தனிப்பட்ட எந்த உணர்ச்சியும் இல்லாமல் செய்தது. இப்பொழுது அப்படியின்றி ஒவ்வொரு நாள் தேதித் தாளைக் கிழிக்கும் போதும் சொர்க்கத்தை நோக்கி ஓர் அடி எடுத்து வைப்பது போல அவளது உள்ளம் துள்ளியது. இன்னமும் முப்பது நாட்கள் இருக்கின்றன. இருபத்தொன்பது நாட்கள் இன்னும் என்று நாட்கள் குறையக் குறைய உற்சாகத்தில் குதித்து உற்சாகத்தில் குதித்துக் கொண்டிருந்த பெண்ணை பாராதது போல பார்த்து பெற்றோரும் ரசித்துக் கொண்டிருந்தனர். ஆராய்ந்து தேர்ந்து இரு குடும்பங்களும் மனமெப்பி அவனும் அவளும் சந்தித்து செம்புலப்பெயல் நீர் போல நெஞ்சம் கலந்தது என்பார்களே, அதுபோல பார்த்த கணத்திலே இருவருக்கும் பிடித்து. செப்புலப்பெயல் நீர் போல கொஞ்சம் கலந்தது என்பார்களே, அதுபோல. பார்த்த கணத்திலே இருவருக்கும் பிடித்துப் போய் நடக்கும் திருமணம் அல்லவா? மணநாள் நெருங்க நெருங்க மகிழ்ச்சி பெருகுவது இயல்புதானே? அன்றைய அன்றைய தேதித்தாளைக் கிழித்த சுசித்ரா விரல் விட்டு எண்ணிப் பார்த்தாள். இன்னும் பதினைந்தே நாட்கள். ம்ஹூம் பதினைந்து நாட்கள். விபாகரனின் சொந்த ஊரில் பூஜை செய்து பத்திரிகை வைத்த பிறகுதான் திருமண அழைப்பிதழை மற்றவர்களுக்குக் கொடுக்கத் தொடங்குவார்களாம். அதற்காக அவனுடைய குடும்பத்தார் எல்லோருமாக சொந்த ஊருக்குப் போயிருக்கிறார்கள். நாளை காலையில் வந்துவிடுவார்கள். அப்புறமாக அக்கா கடைசி நேரத்து ஷாப்பிங் கொஞ்சம் வைத்திருக்கிறாள். அத்தோடு இங்கே சென்னையிலும் நேரில் போய் அழைப்பு கொடுக்கத் தொடங்கினால் நாட்கள் பறந்துவிடும். திடுமென கண் சிமிட்டும் நேரத்தில் நம் திருமணமே முடிந்து நீ என்னவளாகி இரு என்னவளாகி இருப்பாய். ஒரு வகையில் இது போன்ற வேலைகளும் நல்லதுதான். மற்றபடி எப்போது எப்போது என்ற தவிப்பை அடக்கிக் கொண்டு பொழுதை விரட்டித் தள்ளுவது எவ்வளவு கடினமாக இருக்கிறது தெரியுமா என்று இரண்டு தினம் முன்னதாக கிளம்புமுன் ஏக்கமாகச் சொன்னவனை அப்போதே பார்க்க வேண்டும் போல சுசித்ராவின் மனம் துடித்தது. காதலால் அவன் குரலையாவது கேட்க காதல் மனம் ஆசைப்பட்டது. ஆனால் ஊருக்குப் போய் வரும் வரை எந்த நேரம் கோயிலில் இருப்பானோ? எந்த நேரம் காரை ஓட்டிக் கொண்டிருப்பானோ? அதை விடவும் அருகில் எந்த மாதிரி உறவினர்கள் இருக்கக் கூடுமோ என்பதால் என்பதால் அவனோடு செல்லில் தொடர்பு கொள்ள வேண்டாம் என்று விபாகரன் அவளிடம் கேட்டிருந்தான். விபாகரனுடைய தமங்கை காதல் திருமணம் செய்தவள். அது ஒரு காரணம் என்றாலும் சிறு வயதிலேயே தந்தையை இழந்த போது உறவு முறைக்காரர்கள் நடந்து கொண்ட விதமே உறவுக்காரர்களோடு பெரும் பிரிவை ஏற்படுத்தி விட்டதாகவும் அதனாலேயே ஊரில் உள்ள சொந்த பந்தங்களோடு அவனுக்கு ஓர் அந்நியத் தன்மை ஏற்பட்டுப் போயிருந்தது என்றும் தெரிவிக்கப்பட்டிருந்தான். பார்த்தாலே யாரையும் அடையாளம் தெரியாது என்னும் போது குணத்தைப் பற்றி என்ன சொல்வது? பட்டணத்து நாகரிகம் என்று யாரேனும் ஏதாவது சொல்லி அவன் ஆத்திரப்பட்டு பதில் பேசி ரசாபாசம் ஆகிவிடக் கூடுமாம். அதனால் வெறும் பேச்சுக்குக் கூட தடை போட்டுவிட்டான் எரிச்சலோடுதான். ஆனாலும் கிராம பெரியவர்கள் சொல்லியிருப்பது போல அந்த வரிசையில் முதலில் சொந்த ஊர் கோயிலில் பத்திரிகை வைக்க வேண்டும் என்பது அவனுடைய தமங்கையின் விருப்பம். இப்பொழுது இருப்பவர்கள் எப்படியோ போகட்டும், தலைமுறை தலைமுறையாக அங்கே வாழ்ந்திருந்த மூதாதையரின் ஆசியும் தம்பிக்கு கிடைக்கும் என்பது அவளது வாதம். சுசித்ராவுடைய பெற்றோரும் அந்தக் கருத்தை ஆதரித்தனர். ஆண்டுதோறும் அவர்களுமே அப்படி ஊருக்குச் சென்று கோயிலுக்கும் பத்திரிகை வைத்துவிட்டு சென்ற வாரம்தான் திரும்பி வந்திருந்தனர். அதேபோல மணமகன் வீட்டாரும் செய்ய வேண்டும் என்று அவர்களுக்கும் ஆசையே. அதன்படியே விபாகரனும் அவனுடைய அக்கா குடும்பமும் இப்போது சொந்த ஊருக்குப் பயணம் சென்றிருந்தார்கள். கிளம்பிச் சென்ற முதல் நாள் இரவில். கதை தொடரும். கதை ரொம்ப நல்லா இருக்குது. காதல் கதையோட குடும்ப கதையும் இருக்குது. தொடர்ந்து பாருங்கள். சப்ஸ்கிரைப் செய்துக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எல்லோருக்கும் இன்ஃபர்மேஷன் போகும். ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். இன்னொரு கதையில் சந்திக்கலாம். Thank you.